கை விரலுக்கு இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் நல்லா பார்த்துக்கிறங்க, பச்சை நூல், நூல் இருந்தாலும் நீங்கள் டெய்லர் நூல் பச்சை நூல் இருந்தாலும் எடுத்துக்கிறீங்க, இல்லை போல இது போல் பச்சை கயிறு இருந்தாலும் ஆனால் பச்சை நிறத்தில் இருக்கணும். இதுக்கும் விசேஷம் உண்டு. ஏன்னா இது வந்து குபேரனுடைய அருளை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரூபா நோட்டு, நான் வந்து இப்போ 500 ரூபா நோட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து 10 ரூபா ரூபா நோட்டாக இருந்தாலும் சரி, 20 ரூபா ரூபா நோட்டாக இருந்தாலும் சரி, 100 ரூபாய் இருந்தாலும் சரி, 500 ரூபா இருந்தாலும் சரி, 2000 ரூபா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வசதிக்கு ஏற்றவாறு ஒரு ரூபா நோட்டு எடுத்துக்கிறீங்க. ரூபா நோட்டில் ஓட்டையோ கசங்களோ இல்லாமல் பார்த்துக்கிறீங்க. சரிங்களா? இப்போ இதற்கான செய்முறை என்ன அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த செய்முறையை எந்த நாளில் நம்ம செய்யணும், எந்த நேரத்தில் நம்ம ஆரம்பிக்கணும், எந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணணும், இதெல்லாம் நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு முழுமையாக புரியும் இல்லையா?